கிருஷ்ணகுமார் ஹரிபிரசாந்த் மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய பாடசாலையில் உயர்தரத்தில் இறுதியாண்டில் கற்றுக்கொண்டிருக்கும் இவர் இவ்வாரம் தாய்லாந்தில் நடைபெறவுள்ள ஆசிய மட்ட மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளார். கொழும்பில் கடந்த மாதம் நடைபெற்ற இருபது வயதுக்குட்பட்ட ஆடவருக்கான தெரிவுப் போட்டிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் அவர் இந்த வாய்ப்பை அடைந்துள்ளார். ஆசிய மட்ட போட்டிகளுக்காக மல்யுத்த சம்மேளனம் நடத்திய தெரிவுப் போட்டியில் ஐம்பத்தி ஏழு கிலோகிராம் எடைப்பிரிவில் போட்டியிட்ட ஹரிபிரசாந்த் முதலிடத்தை கைப்பற்றினார்.
நான் மாகாண மட்ட ரீதியிலும் தேசிய ரீதியிலும் பல சாதனைகளை பயின்றுள்ளேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சர்வதேச மல்யுத்த போட்டியில் பங்கு பெற்றுவதில் முதலாவது மாணவன் என பெருமை கொள்கின்றேன். மல்யுத்த போட்டியில் தொடர் பயிற்சிகள் கடினமாக நடைபெறுகின்றன. நான் இவ்வருடம் ஏஎல் எக்ஸாம் எடுக்க இருக்கேன். கற்றலுக்கும் விளையாட்டிற்கும் தடையில்லாத வகையில் சரியான முறையில் ரெண்டையும் கொண்டு செல்கின்றேன். எவ்வாறு விளையாட்டுத்துறையில் நான் சாதிக்கிறேனோ அவ்வாறே கல்வியிலேயும் நல்ல நிலையை பெறுவேன் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
கடந்த நான்கு வருடங்களாக மல்யுத்த விளையாட்டில் ஈடுபட்டு வரும் ஹரிபிரசாந்த் மாகாண மற்றும் தேசிய மட்டங்களில் பல வெற்றிகளை ஈட்டியுள்ளார். அதற்கான சான்றுகளே இந்த பதக்கங்களும் வெற்றி கிண்ணங்களும்.
சிவானந்தா வித்தியாலய மாணவன் ஹரிபிரசாந்த் அவர்கள் கிரேட் நைன்லேருந்து எங்கள்கிட்ட பயிற்சிக்கு வரார். கிட்டத்தட்ட அவர் ஐந்து வருட காலமாக தொடர் பயிற்சியில் அவர் இருந்தபடியாக தான் தாய்லாந்தில் நடக்கிற ஆசிய மட்ட போட்டியில் கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் பல வீரர்கள் விளையாடி கொண்டு வரார்கள். அவர்களும் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எங்களோட விஷன் என்னென்னா சர்வதேச மட்டத்தில் எங்களோட இங்கிருந்து போட்டியாளர் பங்கு பெற்று வெற்றிகளை பெறணும் என்ற வகையில் இவர் முதன் முதல் மட்டக்களப்பு மாவட்டத்துக்காக மல்யுத்தம் விளையாடுறது முதல் வீரராக இருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் சந்தோஷப்படுறோம். அந்த வகையில் இவர் சர்வதேச மட்டத்தில் வெற்றிகளை பெறணும் என்ற வகையில் நாங்கள் மிகவும் கடினமான பயிற்சிகளையும் இவருக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். வெற்றி பெறணும் என்ற நோக்கத்தோடு அனைவரும் ஒத்துழைப்பும் இருந்தால் உண்மையாகவே இது போன்ற பல வீரர்களை நாங்கள் சாதிக்க வைப்போம்.
பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருந்தாலும் அதனால் ஏற்படும் தடைகளை தகர்த்து விளையாட்டுத் துறையில் சாதிக்க வேண்டும் என்பதே இந்த வீரரின் ஒரே நோக்கமாகும்.
தொடர் பயிற்சிகளை சிரமத்துக்கு மத்தியில் மேற்கொண்டு வருகின்றேன். போக்குவரத்தாக இருக்கட்டும், தங்குமிடமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டு நான் பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றேன். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இப்போட்டியில் கலந்து கொண்டு எனது நாட்டிற்கும் மண்ணுக்கும் பெருமை சேர்ப்பேன்.
எங்களுடைய பாடசாலை மாணவனான ஹரிபிரசாத் மிகவும் வறுமையான மாணவர் இருந்தும் வறுமைக்கு மத்தியிலே சிறந்த பெருமிதத்தை காட்டியிருக்கின்றார். இவர் இலங்கையிலே இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த மாணவனை சிறந்த முறையிலே திருச்செல்வம் ஆசிரியர் அவர்கள் பயிற்றுவித்திருக்கின்றார். எனவே அவர் தாய்லாந்துக்கும் சென்று இலங்கை ரீதியாக இலங்கைக்கு அந்த பெருமையை தேடிக் கொடுக்க வேண்டும். அங்கேயும் முதலாம் இடத்தை பெறுவார். என்னுடைய அவாவாகவும் விருப்பமாக இருக்கின்றது.
கொழும்பிலும் மட்டக்களப்பிலும் கடந்த சில நாட்களாக கடும் பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்த ஹரிபிரசாந்த் இவ்வாரம் தாய்லாந்துக்கு பயணமாக உள்ளார். அவருக்கு உறுதுணையாக பயிற்றுனர் திருச்செல்வமும் இந்த போட்டிகளுக்கான இலங்கை மல்யுத்த அணியில் இடம் பிடித்துள்ளார். ஆசிய மல்யுத்த போட்டிகளில் பதக்கம் வென்று வெற்றியுடன் நாடு திரும்ப வேண்டும் என கிருஷ்ணகுமார் ஹரிபிரசாந்த், பயிற்றுனர் திருச்செல்வம் உள்ளிட்ட இலங்கை மல்யுத்த குழாத்தை ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வாழ்த்துகின்றது.